காதல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? படிப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேணுமா? காந்தல் போல வளைவதுதான் சட்டமாகுமா? படிப்பதற்கு வழக்கறிஞர் பட்டம் வேண்டுமா? தர்ம தாயின் பிள்ளைகள் தாயின் தன்னை மறப்பதா? உண்மை தன்னை உண்மையாக்கி தலைகுனியே வைப்பதா? அங்கே தலைகுனியே வைப்பதா?
வைப்பதா அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி.
மிருகஜாதி
வயிறு வலிக்க சிரிப்பவர்கள் மனித ஜாதி, பிற வயிறறிய சிரிப்பவர்கள் மிருக ஜாதி. மனிதன் என்னும் போர்வையில் மிருகம் வாழும் நாட்டிலே நீதி என்றும் நேர்மை என்றும் எழுதி வைப்பார் ஏட்டிலே, அங்கே எழுதி வைப்பார் ஏட்டிலே.
நேட்டிலே அங்கே சிரிப்பவர்கள்
அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு.
ஆணவ சிரிப்பு.
தோட்டம் காத்த போட்ட வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. தோட்டம் காத்த போட்டு வேலி பயிரை தின்பதோ, அதை கேள்வி கேட்க ஆள் இல்லாமல் பார்த்து நிற்பதோ. நான் ஒரு கை பார்க்கிறேன், நேரம் வரும் கேட்கிறேன். பூனை எல்லாம் புலிதான் என போக போக காட்டுகிறேன், போக போக காட்டுகிறேன்.
போக போக காட்டுகிறேன். அங்கே சிரிப்பவர்கள் சிரிக்கட்டும், அது ஆணவ சிரிப்பு, ஆணவ சிரிப்பு.
வணக்கம். கன்னி தமிழ்நாடு காவியம் பிறந்த ஏடு, வள்ளுவனுக்கு சிலைவடுத்தி வான் புகழ் கொண்டது என் நாடு. கண்ணகிக்கு சிலைவடுத்தி காவியம் போட்டது என்னுடைய தாய் தமிழ் திருநாடு. அவ்வாட்டில் மௌக்கல முனிவாக இருந்த நான் நளாயின் கற்பை சோதிக்க வேண்டும் என்பதற்காக இப்பேற்பட்ட அழகுபடுத்த உருவம் எடுத்திருக்கிறேன். மன்மதத்தில் அழகை வாங்கிவிட்டேன், குபேர இடத்துல செல்வத்தை வாங்கிவிட்டேன்.
இதே முகத்தோடு சென்று அந்த நளாயினி என் காதல் வலையிலே விளை வைக்க வேண்டும். என் காதல் வலையிலே விளை வைத்து அவள் என்னைய திருமணம் செய்து கொள்ள முடிவெடுக்க வேண்டும். இப்போது செல்கிறேன். எங்கே சென்று இருக்கிறேன்? கன்னிகா மடம் அமைத்து கன்னிகா மனத்திலே கன்னி பூஜை விரதம் இருக்கிறாள். அவளை கன்னி பூஜை விரதத்தை கலைக்கப் போகிறேன். அவளிடத்திலே என் மனதை பறிகொடுக்குமாறு நிற்கப் போகிறேன். இப்போ செல்ல போகிற மரம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வதும் எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக. உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக, மலர்கள் மலர்வது எனக்காக, அன்னை மடியை விரித்தால் எனக்காக.
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்றில் மிதக்கும் வழிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே,
காற்று மிதக்கும் ஒலிகளிலே, கடலில் தவழும் அலைகளிலே, இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான். இறைவன் இருப்பதை நான் அறிவேன், என்னை அவனே தான் அறிவான்.
என்னை தானே தான் அறிவான். உலகம் பிறந்தது எனக்காக.
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பறித்த மணிமகுடம்.
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பறித்த மணிமகுடம்.
தவழும் நிலவாம் தங்கரதம், தாரகை பறித்த மணிமகுடம். குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது எனது அரசாங்கம். குயில்கள் பாடும் கலை கூடும் கொண்டது
எனது அரசாங்கம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருப்பேன்.
எல்லாம் எனக்குள் இருந்தாலும் என்னை தனக்குள் வைத்திருக்கும். அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும்
என் தெய்வம்,
அன்னை மனமே என் கோயில், அவளே என்றும்.
என் தெய்வம். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகள்.
துணிவோடு எமை காக்கும் அன்னை நீ அம்மா, கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம் நீ அம்மா, தாயம்மா துணையாரம்மா, தாயம்மா கருமாரியம்மா. ஓம் சக்தி ஓம்.
சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.
துணிவோடு எமை காக்கும் அன்னை நீயம்மா, கலியுகத்தின் கண் கண்ட தெய்வம் நீயம்மா, தாயம்மா துணையாரம்மா, தாயம்மா கருமாரியம்மா.
துணையாரம்மா துணையாரம்மா. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.
உலகால பிறந்தவளே உத்தமியாளே, துதி போட்டு வணங்கிடுகிறேன் உன்னருளாலே. உலகால பிறந்தவளே உத்தமியாளே, துதி போட்டு வணங்கி நின்றேன் உன்னருளாலே. தாயம்மா துணையாரம்மா, தாயம்மா கருமாரியம்மா.
என் தாயம்மா துணையாரம்மா. ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம், ஓம் சக்தி ஓம்.
வந்துவிட்டோம் கன்னிகாமடம். இந்த கன்னிகாமடம் அமைத்து கன்னிவிரதம் மேற்கொண்டிருக்கிறார் நளாயினி. இப்போ அழைத்து பார்க்கலாம். நளாயினி, என்ன ஆணவம் இருக்கும்? ஒரு வார்த்தை நளாயினி சொல்ல உடனே செவி கொடுத்து கேட்டிருக்க வேண்டும். சரி பார்க்கட்டும், மறுபுறம் அழைத்து பார்க்கலாம். நளாயினி, விண்டில விண்டியா இருக்கிறது. இத்தனை நேரம் அழைத்து செவி கொடுத்து என் வார்த்தை கேட்கவில்லை. சரி பார்க்கட்டும். அடியே நளாயினி, யார் நீ? யார் என்று கேட்கிறாய்? இந்த அனந்த கரகத்திலே கன்னிகாமடம் அமைத்து கன்னி விரதம் இருந்து கொண்டிருக்கிறாய். உன்னை பார்க்கத்தான் ஓடோடி வந்திருக்கிறேன். நான்
நீ சொல்ல வார்த்தை எனக்கு ஒன்றுமே புரியவில்லை,
நான் சொல்ல வார்த்தை ஒன்றுமே புரியவில்லை.
புரியவில்லை.
ஒரு மலரை தேடி ஒரு வண்டான எருக்கு ஓடி வரும்.
ஏன் இருந்ததற்காக உண்மைதான்.
தேனை அருந்தவர் எதற்காக? ஒரு பெண்ணை தேடி இந்த அழகான ஆண்மகன் எதற்காக ஓடி வருகிறான்?
அழகான ஆண்மகன் என்று தெரிகிறது. இங்கு வந்த காரணத்தை கூறுங்கள்.
வந்த காரணம் என்ன உனக்கு தெரிய வேண்டும்.
தெரிய வேண்டும்.
காரணத்தை உரைத்தால் அந்த காரணத்துக்கு தகுந்த பதில் உரைப்பாய்.
காரணத்தை தெரிந்தால் நிச்சயமாக தகுந்த பதில் நான் உரைத்து விடுவேன்.
அப்படியா? தலைவி, உன்னிடத்திலே பேச வேண்டும், ஆசையாக பேச வேண்டும், அன்பாக பேச வேண்டும், பாசத்தோடு பேச வேண்டும், பணிவோடு பேச வேண்டும் என்பதற்காக அதை ஓடோடி வந்திருக்கிறேன்.
என்ன நீங்கள் சொன்ன வார்த்தை புரியவில்லை.
புரியவில்லை. என்னை நீ காதலிக்க வேண்டும், கட்டிப்பிடிக்க வேண்டும், அத்தாண்டு ஒரு முணத்து கொடுக்க வேண்டும்.
ஓ,
மொத்தம் மொத்தம் கிஸ்.
நானு உனக்கு
எஸ். ஏன் ஏன் என்ன குறையாகுது?
கப்பலில் தெப்பலை ஏற்றலாம், ஆனால் தெப்பலில் கப்பலை ஏற்ற முடியாது.
ஏய் ஆஹா ஏய் ம் ஆ ஏய்,
ஓமையின் வாய்வேதம், திருடினின் கைமணி, குறையின் கைமலர், இவை யாவும் எதற்கு பயன்பெறாது. நீ காண்பது பகல் கனவு, ஒரு கணம் பலிக்கப் போவதில்லை. நான் சொல்ல வார்த்தை கேள். தவறான எண்ணம் வந்த வழி பார்த்து போய்விட்டால் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது.
நான் காண்பது பகல் கனவு. பகல் கனவு ஒரு நாள் பலிக்காது என்று சொல்றேன்.
உண்மைதான்.
அந்த பகல் கனவை பலிக்க வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இப்பேற்பட்ட பிறவி எடுத்திருக்கிறேன் நான்.
உயர உயர பறந்தால் எப்பொழுது ஊக்குறி பறந்தாகாது. ஆயிரம் வேப்பிருந்தாலும் தோப்பான சரித்திரம் கிடையாது.
ஏய்
மற்றவர் எண்ணத்தை எதிர்பார்க்காமல் நீ நினைக்கும் எண்ணம் நிச்சயமாக ஈடேறாது.
ஏய், முடியாது.
போய்விடுகிறது. முடியாது.
என்னை காதலிக்க முடியாது, கட்டிப்பிடிக்க முடியாது, முத்தம் கொடுக்க முடியாது. என்னை காதலிக்க முடியாதா?
முன்ன பார்க்கல பின்ன பார்க்கல, நீ யாருன்னு எனக்கு தெரியாது. என் மாமனா மச்சானா யாருன்னே தெரியாது.
முன்ன பாரு, பின்ன பாரு, என்ன குறையாகுது?
இதெல்லாம் பார்ப்பதற்காக நான் சொல்லவில்லை.
ஏய்,
இதனால் வரை யார் என்பது எனக்கு தெரியாது.
தெரியாது.
எந்த ஆடவன் என் கண் முன்னாடி வரக்கூடாது இத்தனை காலமாக தட்டி விட்டு பட்டேனவோ, ஆடவன் ஏதோ வழி தவறி வந்து விட்டேனவோ, வழியை பார்த்து போங்கன்னு மட்டும்தான் சொல்லியிருக்கிறேன்.
ஏய் ஏய் ஏய், என்னை காதலிக்க முடியாது.
போங்க இங்கிருந்து. முடியாது.
ஏய், எனக்கு அழகில்லையா, அறிவில்லையா, பணம் இல்லையா, பொருள் இல்லையா, என்ன குறை கண்ட என்ன லவ் பண்ண மாட்டேங்கிறது?
அனைத்தும் இருக்கிறது.
ம் ஏய்
அனைத்தும் இருந்தாலும் கூட உன் மனம் என்ன நாடுகிறது?
ஏய்,
ஆனால் என் மனம் எப்பொழுது உன்னை நாடவே நாடாது.
கண்டிப்பா நாடிவிடும். ஆண்மகன் கைப்பட்டால் எந்த பெண்ணானாலும் அடங்கித்தான் போக வேண்டும்.
அது ஒன்று மட்டும் கனவு கண்டுவிடாதே.
அது என்ன கத்துது பாரு, ஐயோ கொடுப்பு காட்டுறேன்.
நிச்சயமாக நீ காண்பது பகல் கனவு. உம் உம் என்ன
கனவை அலானி, என்னை கட்டிப்பிடிக்க முடியாது, காதலிக்க முடியாது.
வீண்வாதம் தேவையில்லை. முடியாது.
சத்தியமாக உண்மையாக அடி காதலிக்க கத்து தர நீ பக்கத்தில் வாடி, நீ நானும் சேர்ந்திருந்தா எந்த நாளும் ஜாலி.
நிச்சயமாக உண்மையாக நானு
காதலிக்க கத்து தர நீ பக்கத்துல சுலபமனா. காதலிக்க கத்து தர நீ பக்கத்தில் வாடி, நீ நானும் சேர்ந்திருந்தா எந்த நாளும் ஜாலி. காதலிக்க கத்து தர நீ பக்கத்தில் வாடி.
சோலைக்குயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி வெள்ள வந்து விரட்டுதம்மா மாமன் நெஞ்சை அள்ளி அள்ளி.
நடக்காது.
சோலைக்குயில் பாடுதம்மா சொந்தங்களை சொல்லி சொல்லி வெள்ள வந்து விரட்டுதம்மா மாமன் நெஞ்சை அள்ளி அள்ளி. சித்திர மறைஞ்சதுன்னா சேரும் அந்த வைகாசி, சித்திர மறைஞ்சதுன்னா சேரும் அந்த வைகாசி, அந்த தெரியுமாடி மாமாவோட கைராசி. காத்திருக்கே ரப்பகலா எப்ப வரும் கண்டாசி. ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தர கூறப்பட்டு வாடி புள்ள வாக்கப்பட்டு. ஆசைப்பட்டு நேசப்பட்டு ஊர் முழுக்க பேசப்பட்டு வாங்கி தர கூறப்பட்டு வாடி புள்ள வாக்கப்பட்டு. ஒன்னா நானும் தொட்டுக்கிட்டு மெல்ல வரும் முத்தமிட்டு, ஒன்னா நானும் தொட்டுக்கிட்டு மெல்ல வரும் முத்தமிட்டு காத்திருக்கே பகல எப்ப வரும் வைகாசி.
நானும் எவ்வளவு நேரம் லொப லொப நினைச்சுக்கிறது.
என்ன
டேய், இவ்வளவு நேரம் காட்சி கட்டு.
எங்கனா ஆடு எங்கனா பாடு, எனக்கு நிச்சயமா ஆசையும் வராது.
ஆனா ஆனா புறம்போக நான் ஏன்னா கத்தி கிடக்கிறதுக்கு
எதுக்கு வந்த நீ?
காதலிக்க வந்தேன்.
காதலிக்கிறதுக்கு. உங்க அக்கா தங்கச்சி வீட்டுல இருக்கிறாங்களா?
எனக்கு இல்லையே, நான் மூணு பேர் பசங்களே.
யாரும் கிடையாது. இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு நேரம் தகுந்த வைத்து.
ஏய், என்ன கெஞ்சினா மிஞ்சுற, மிஞ்சினா கெஞ்சுற. ஏய், ஆடி காத்தில் அம்மியை பறந்தாலும் ஆண்களில் என்ன ஆகும் தெரியுமா?
ஏய், மரியாதையா சொல்ல தள்ளி நில்லு.
ஓய், என்ன மிரட்டுறா?
உனக்கு இவ்வளோ நேரம் ஆம்பளை மரியாதை கொடுத்தேன்.
ஏய்,
ஏன்னா திறந்து விடல நாய் நோய் அந்த மாதிரி நோய்கிட்டே நான் வாப்புன்னு பேசிக்கிறேன்.
நாயா நானு?
ஆ என்னத்தான் உனக்கு
நாயா நானு? பழுக்காத பழங்களையும்
விருப்பம் இருந்தால்தான் எதையுமே பேச முடியும். உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ஏன்னா இந்த மாசம் இந்த மாசம் உனக்கு விருப்பம் இருக்காது, எனக்கு தெரியும்.
விருப்பம் இல்லாமல் எதுக்கு வற்புறுத்துற? ஏன்
போய் வந்தாதான் விருப்பம் இருக்கும்.
சாமி சரணம்.
ஏய், முடியாது சொல்கிறேன். என்னை கட்டிட முடியாது, காதலிக்க முடியாது.
ஐயா, நான் காலம் முழுவதும் கன்னியாக வாழ வேண்டும்.
ஏய் ஏய்,
அதற்காகத்தான் இந்த சக்தி பூஜை.
அப்படியா?
எனக்கு திருமணம் என்பது தேவையில்லை.
ஏய்
ஆசா வாசங்கள் எனக்கு எதுவுமே வேண்டாம்.
சரி பார்க்கட்டும்.
என்ன?
நான் யார் என்று தெரியாமல் எத்தனை நேரம் இடத்துல வார்த்தையாடி கொண்டிருக்கிறாய்?
ஆமா, தெரியாது.
நான் யார் என்று தெரியுமா?
நான் யார் என்று தெரிய வேண்டும் என்றால்
உன் காதை கொஞ்சம் கொடு. நான் யார் என்று உனக்கு சொல்லுகிறேன். இந்த ரகசியம் உனக்கு எனக்கு மட்டுமே தெரியும், தர யாருக்குமே தெரியக்கூடாது. தெரியுமா நான் யார் தெரியுமா?
அப்படி ஆகட்டுங்க.
டேய் மஞ்சிச்சுடா கிருஷ்ண.
இப்படியா ஒரு பெண்ணாக பூலோகத்தில் பிறந்து விட்டால் ஒரு ஆடவனை தேர்ந்தெடுத்து திருமணம் செய்து முடித்து இன்ப துன்ப அறிக்கையை சரிபாகமாக பகிர்ந்து கணவனை கண்கண்ட தெய்வமாக வாழ வேண்டும் ஒரு பெண்ணாக பிறந்தவள்.
ஏய் உண்மை.
இந்த உலகத்தில் பார்த்து இதவர்கள் உத்தமி, இதவர்கள் பத்தினி என்று வாழார வாழ்த்த வேண்டும். இவ்வளவுதானே என் மனதில் இருக்க இருளை அகற்றி விட்டேன். சத்தியமாக உன்னையே திருமணம் செய்வேன்.
சபாஷ் சபாஷ் சபாஷ். இப்போதாவது தெரிகிறதா? இந்த ஆடவன் அழகை பார்த்து மயங்கி விட்டாயா கண்ணே? கணே கணே,
உன்னை பார்த்த உடனே என் மனம் மாறிவிட்டது.
என்னை பார்த்தவுடனே உன் மனம் மாறிவிட்டது.
உண்மைதான்.
மாறாத மனமும் மாற வைப்பவன் தான் நான்.
அப்படியா? உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேம்மா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா நான் கரையூரே நீரா. உன்னோட நினைப்பா
இன்னும் ஒரு மாத காலம் தாங்கிறாங்க.
உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா நான் கரையூரே கண்ணீரா. உன்னை நினைச்சு நினைச்சு மாமா நான் உருகி போனேன் அம்மா. கண்ணீர் வடிச்சு வடிச்சு நாளா நான் கரையூரே நீரா. உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா, உன்னோட நினைப்பா உள்ளத்தில இருப்பா. மாமா வண்ண மாலையிட மஞ்ச கொளுத்தி இருப்பேன். மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகைய பூத்திருப்பேன்.
மாமாவன மாலையிட மஞ்ச குளிச்சு இருப்பேன், மாமரத்து தோப்புக்குள்ள நான் மல்லிகைய போட்டிருப்பேன். உன்னோட நினைப்ப நானும் உள்ளத்தில வச்சு போட்டேன், உன்னோட நினைப்ப நானும் உள்ளத்தில வச்சு போட்டேன். உன்னோட காதலினா கண்மூடி தூங்கலையே, தண்ணியில மீன போல தவிக்கிறவோன் நினைப்பான். பார்த்து என்ன பரிசம் போட பல நாள காத்திருந்தேன், நீ கிடைக்க வேணும் நான் நித்தம் போட்டிருந்தேன். பார்த்து என்ன பரிசம் போட பல நாள காத்திருந்தேன், நீ கிடைக்க வேணும் நான் நித்த நித்தம் போட்டிருந்தேன். தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமனம் தாங்கிடுவேன், தாலி செஞ்சு வந்தீங்கன்னா தங்கமனம் தாங்கிடுவேன். என் பாசம் புரியலையா மன்னவனே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் சின்னவனே. என் பாசம் புரியலையா மன்னவனே, அந்த நாள் வரைக்கும் காத்திருப்பேன் சின்னவனே.
நளாயினி,
என்னங்க,
இப்படி ஆடி போன நேரம் போவதே தெரியாது.
என் தந்தை எனக்கு காத்திருப்பார்.
ஒரு தந்தை காத்துக் கொண்டிருப்பார்.
உண்மைதான்.
அவர்கிட்ட சென்று திருமணத்தை ஏற்பாடு செய்ய வேண்டும். ஆனால் உன் தந்தை புறப்படும் போது ஒன்று சொன்னா தெரியுமா?
என்ன,
என் மகள் திருமணத்துக்கு ஒப்புக்கொண்டால் அதற்கு சாட்சியாக ஒன்று வேண்டும் என்று சொன்னால் எதை கேட்பது? ஆ, உன் கரத்தில் இருக்கும் கணையை கொண்டு கொடுத்தால் அந்த கணையை கொண்டு சென்று உன் தாய் தனத்தில் காட்டி அந்த திருமணத்துக்கு சம்மதம் சொல்லி என்று ஒரு வார்த்தை உரைத்து
என்னுடைய தந்தை என் பிறந்த நாள் விரதம் கொடுக்கின்ற கனியை உனக்கு பரிசாக தருகிறேன்.
ஆமாம்,
இந்த கனியை காட்டி திருமணத்திற்கு ஏற்பாடு சீக்கிரமா செய்து முடிங்க.
காட்டி ஆகட்டும். எனக்காக காத்துக் கொண்டு மனக்கோபத்தை.
மன கோலத்தில் சந்திக்கலாம்.
திருமணமா திருமணம்? யாருக்கு யாரு திருமணம்? உனக்கும் எனக்கும் திருமணம். கனவுகளத்திலே மணந்து கொண்டிருக்கிறாய் நளாயினி. உன்னை திருமணம் செய்து வைத்து உன்னை திருமணம் செய்து கொண்டு உன்னை நல்ல முறையில வாழ வைப்பேன் என்று மனக்கோட்டை கட்டிக் கொண்டிருக்கிறாய். அந்த மனக்கோட்டை அடுத்தமே மண்கோட்டாக மாற்றி விடப் போகிறேன். திருமணம் திருமணம் செய்வதற்கு என்னை போல யாருமே இருக்க முடியாது. ஏ நளாயினி, உன்னை திருமணம் செய்து கொண்டு செய்யாத சித்திரவதை செய்ய போகிறேன். உன் கற்பு நெறி தவற வேண்டும், கற்பை கெடுக்க வேண்டும், நானே உயர்ந்தவன் என்று ஒருத்தர் சொல்ல வேண்டும். இந்த தவறு செய்ய முனிவரே மௌக்கல முனிவர் தான் சிறந்த முனிவர், அவர் சத்தியத்தை கட்டுப்படுவார் என்று அனைவரால் போற்றி புகழ வேண்டும். அதனால் இப்போது செல்கிறேன் உன் தந்தையிடத்திலே. இந்த உறவு கிடையாது, இருந்த பழைய உரத்தில் செல்கிறேன். நளாயினி, உன்னை வாழப்படுவது சத்தியமா உன்னை வாழ அனுப்புவது கிடையாது. உன் கற்பு என் கரத்தில் இருக்குது. வர்றேன்.